அது அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் சுக்கிரன்.
ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதே துலாம் லக்னமாக பிறந்து லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது உச்சம் பெறுகிறார். நல்லா உச்சம் பெறும் பொழுது நல்ல ஒரு அமைப்பு தான். ஸோ ஆறாம் இடத்துல வந்து மறைவு ஸ்தானம் கிடையாது சுக்கிரனுக்கு, நல்ல விஷயம்தான். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்க, வெளிநாடு தொடர்பு இருக்கிறவங்க, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க, கொஞ்சம் லோன் செக்டார்ஸ், ஃபினான்ஷியல் செக்டார்ல கொஞ்சம் இது மாதிரி கிரெடிட் கொடுத்து சம்பாதிக்கக்கூடியவங்க, அதே சமயத்தில் அழகு சார்ந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் வியாபாரம் செய்கிறவங்க, அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து அந்த ஆறாம் இடத்துல இருக்க சுக்கிரன் வந்து நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இதுல என்னன்னா ஆறாம் இடத்தை வந்து ஒரு நோய் நொடியும் கொடுக்கக்கூடிய ஒரு பாவமா இருக்கிறதுனால உங்களுக்கு அப்பப்போ ஏதோ ஒரு ஏர்லி டயபெட்டிஸு, ஒரு நாற்பது வயசு அறுபது வயசு வர வேண்டியது ஒரு இதுலேயே வந்துருச்சு, நான் அப்பப்போ இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறேன். அது மாதிரி ஒரு சுபகிரகம் ஆறாம் இடத்துல எந்த கிரகத்தை எந்த பாவத்தில் இருந்தாலும் வளர்க்கும் தன்மை நிறைந்ததுங்கிறதுனால ஆறாம் பாவத்துக்கு சுக்கிரன் ஆறையும் வளர்க்குங்கிறதுனால நல்ல வேலையை கொடுத்தாலும் சில நோய்கள், அதாவது உயிரை கொள் உயிர் கொள்ள நோய் இல்லாமல் சில நம்ம பண்ணி மெடிசன் சாப்பிட்டு மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும் சார், இல்லைன்னா எனக்கு ஏறிடும் எகிரிடும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் கொடுக்க தான் செய்கிறார்.
ம் ம் ம்
அதை பார்த்துக்கணும். அதே சமயத்தில் நல்ல வேலை அதையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு.
சூப்பருங்க.